வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இன்றைய ராசி பலன். மேஷம், முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஒரு சிலர் சிவன் கோயிலுக்கு செல்வீர்கள். உங்கள் அணுகுமுறையால் நினைத்ததை சாதிப்பீர். எதிர்பார்த்த தகவல் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். உங்கள் வேலைகளில் திட்டமிட்டு செயற்பட்டு வெற்றியடைவீர். பணிபுரிபவர்கள் ஆதரவு கிடைக்கும். ரிஷபம், உற்சாகமான நாள். நீங்கள் நினைத்திருந்த வேலை நிறைவேறும். பெரியோரின் ஆலோசனை நன்மை தரும். மனக்குறை நீங்கும் நாள். விழிப்புடன் செயற்படுவீர். அரசு வழி முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். நினைப்பதை சாதிப்பீர். பழைய பிரச்சினை முடிவுக்கு வரும். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர். மிதுனம், கவனமாக செயற்பட வேண்டிய நாள். நேற்று ஏற்பட்ட தடை விலகும். எதிர்பார்த்த வருவாய் வரும். வசதி வாய்ப்பு அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் தொடர்வதால் திட்டமிட்டு செயற்படுவது அவசியம். அலைச்சல் அதிகரிக்கும். வருமானத்தில் ஏற்பட்ட தடையை சரி செய்வீர். சிந்தித்து செயற்படுவதால் சங்கடம் நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளுக்கு உண்டான காரணத்தை கண்டறிவீர்கள். கடகம், மகிழ்ச்சியான நாள். நீங்கள் நினைத்தது நிறைவேறும். உங்கள் செயல் வெற்றியாகும். பணவரவு திருப்தி தரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். திட்டமிட்டிருந்த வேலைகளை முடிப்பீர்கள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் வெற்றியும் பணவரவும் உண்டாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். கனவு நனவாகும் நாள். சிம்மம், நினைப்பது நடக்கும். எதிர்ப்பு விலகும். உடலில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். நெருக்கடி நீங்கும். உங்கள் எண்ணம் நிறைவேறும். இழுபறியாக இருந்த பிரச்சினை முடிவுக்கு வரும். வழக்கு சாதகமாகும். நிரந்தர வருமானத்திற்கு வழி காண்பீர். முயற்சி லாபமாகும். சேமிப்பில் கவனம் செல்லும். அரசு வழி முயற்சி ஆதாயமாகும். கன்னி, முன்னேற்றமான நாள். உற்சாகத்துடன் செயற்படுவீர். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விருப்பம் நிறைவேறும். மனக்குழப்பம் விலகும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். நட்பால் நன்மை கூடும். உறவினர்கள் உதவியால் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர். துலாம், செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும் நாள். துணிச்சலுடன் செயற்பட்டு உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர். திட்டமிட்ட வேலைகளை மாற்றம் செய்வீர். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தினர் விருப்பம் அறிந்து அவற்றை பூர்த்தி செய்வீர். உழைப்பு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சினை நீங்கும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். விருச்சிகம், முயற்சி வெற்றியாகும் நாள். உங்கள் வேலை நடந்தேறும். எதிர்பார்த்த பணம் வரும். நெருக்கடி விலகும். இறை வழிபாடு நன்மை தரும். உங்களை அலட்சியம் செய்தவர்களும் ஆச்சரியத்துடன் பார்க்கும் வகையில் பிறரால் முடியாத வேலைகளை செய்து முடிப்பீர். பழைய முயற்சி ஒன்றில் லாபம் காண்பீர். பெரியோர் ஆதரவால் எண்ணம் நிறைவேறும். வருமானம் திருப்தி தரும்.
தனுசு, நன்மையான நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். நினைத்த வேலை நடக்கும் நாள். வருவாய் அதிகரிக்கும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த இடத்தில் இருந்து உதவிகள் வந்து சேரும். நெருக்கடி நீங்கும். நேற்றைய பிரச்சினைக்கு நல்ல முடிவு ஏற்படும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு உயரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர். மகரம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். மனக்குழப்பம் விலகும். குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர். எதிலும் திட்டமிட்டு செயற்படுவது நல்லது. புதிய முயற்சி எதுவும் இன்று வேண்டாம். கோயில் வழிபாட்டால் மனம் தெளிவாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் தோன்றும். புதிய வாடிக்கையாளர் அதிகரிப்பர். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். மீனம், யோகமான நாள். உங்கள் முயற்சி லாபமாகும். எதிர்பார்த்த பணம் வரும். உற்சாகமாக செயற்பட்டு நினைத்ததை அடைவீர். குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படும். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலை நடக்கும் நாள்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.